Hi students, welcome back to Learning Journey. முன்னெல்லாம் வேல்யூ எஜுகேஷன், மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு, மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் நீதி போதனை உள்ள கதைகள், வேல்யூ எஜுகேஷன் நல்ல வேல்யூஸ் எல்லாம் என்னென்னலாம் குணங்கள், எந்த மாதிரியெல்லாம் நம்ம இருக்கணும், குணாதிசயங்கள் நல்ல விதமாக இருக்கணும், அதை பற்றியெல்லாம் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பாடத்திட்டத்தில் புகுத்தி புகுத்திருந்தனால நிறைய குழந்தைகள் வந்து நல்ல விதமாக இருந்தாங்க. இப்போ டிவியை ஓப்பன் பண்ணாலே நியூஸ் அது இது எதுலேயுமே எனக்கு கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. என்னென்னா, நல்ல முயற்சியான ஆளுங்க அவங்க அது பைக்கை திருடிட்டு போயிடுறாங்க, அப்புறம் செல்லை திருடுறாங்க. இந்த மாதிரியெல்லாம் ஏன் இவங்களுக்கு நல்ல வேல்யூஸே தெரியாமல் போகுது? வீட்டில் அப்படியெல்லாம் நல்ல விதமாக தான் வளர்த்திருப்பாங்க, திருடு அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸ்கூல்ஸில் கூட ஸோ இப்போல்லாம் சொல்லித்தராங்களாங்கிறது எனக்கு சரியாக தெரியல. ஆனால் நான் ஒரு சின்ன பொண்ணாக இருந்தப்போ கூட வேல்யூ எஜுகேஷன், மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஒவ்வொரு கதைகள்லையும் ஒவ்வொரு ந எப்படி நம்ம இருக்கணும், என்னென்ன செய்யக்கூடாது, என்னென்ன திருடக்கூடாது, பொய் பேசக்கூடாது, பொய் பேசாமல் இருந்ததுக்கு என்னென்ன பரிசு, பொய் பேசினதுக்காக என்னென்ன தண்டனை, இந்த மாதிரி பல விதமானது கதைகள் மூலம் வந்து அலர்ட்டாக இருக்க வச்சாங்க. இப்போல்லாம் வாழ்க்கையில் வந்துட்டு மரியாதை அப்படிங்கிறது எதுக்குமே இந்த உலகத்தில் வந்து மரியாதைங்கிறது பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது இதெல்லாம் குறைஞ்சி போச்சு. இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறப்ப நம்ம மூணு விஷயம் செய்யலாம். மனம் சங்கடப்படக்கூடாது, மனம் வருத்தப்படக்கூடாது அப்படின்னா மூணு விஷயங்கள். முதல் வந்து நமக்கு பிடிக்காத இடம், நமக்கு பிடிக்காத இடம்னா நம்மளை மதிக்காத இடத்துக்கு நம்ம போகவே கூடாது. அதனால் நமக்கு என்ன கஷ்டமோ நஷ்டமோ இருந்தாலும் பரவாயில்ல, மனசு சங்கடப்படக்கூடாது இல்லையா? நமக்கு பிடிக்காத இடம், நம்மளை மதிக்காத இடத்துக்கு போகவே கூடாது. வேறு வழி இல்லை, அங்கே போய் தான் ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் அமைதியாக இருக்கலாம். அதுக்கும் மீறி பேசி தான் தீரணுங்கிற இடத்துல ரெண்டு வார்த்தை பேசலாம். மீறி என்னாச்சு, ஏன் சரியாக பேசுறதில்ல அப்படின்னு சில பேர் மனசில் திமிரு அப்படின்னு நினச்சிட்டு கேட்பாங்க. அப்போ வந்து இல்லை இல்லை கொஞ்சம் வர வர உடம்புக்கு சரியில்லை அப்படின்னு ரெண்டு மூணு தடவை சொன்னால் அவங்களும் ஓ சரி உடம்பு சரியில்லைன்னு நினச்சி போயிடுவாங்க. நம்மளும் அளவாக பேசி நம்மளுடைய மனவேதனையை குறைச்சிக்கலாம். நல்லதுன்னு சொல்லி பேச போய் மூக்கு அறுபட்டுட்டு வர வேண்டிய அவசியமே இல்லை. அவ்வளவு மதிப்புள்ள ஒவ்வொரு ஆத்மாவும் வேதனையே படக்கூடாது. அதுக்கு தான் சொல்கிறேன். Thank you.